அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மக்களிடம் என்னென்ன கேள்விகள் கேட்கப்படும் என்ற விவரங்களை பார்ப்போம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவாளர் இயக்குனர் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் சுமார் 30 கேள்விகளை தயாரித்துள்ளது. இந்த கேள்விகள் குடும்பங்கள், அவர்களின் நிதி மற்றும் சமூக அந்தஸ்து உள்ளிட்டவற்றைப் பற்றி இருக்கும். அதன்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்போது மக்களிடம் பெயர், அவர்கள் திருமணமானவர்களா, குழந்தையின் விவரங்கள், கல்வித்தகுதி, வேலைவாய்ப்பு குறித்த விவரங்கள், தொலைபேசி எண், இணைய இணைப்பு போன்றவை கேட்கப்படும். மேலும் வீட்டில் உள்ள வாகனங்களால் சைக்கிள், இருசக்கர வாகனம், கார் போன்ற விவரங்கள், வீட்டில் சாப்பிடும் உணவு விவரங்கள், குடிநீர், மின்சாரம், வீட்டில் உள்ள கழிவறை வகை, கழிவுநீர் வெளியேறும் இடம், குளியல் வசதி, கேஸ் சிலிண்டர் இணைப்பு வசதி, வீட்டின் தரம் குறித்த நிலை, வீட்டில் வசிக்கும் நபர்களின் எண்ணிக்கை, குடும்ப தலைவர் யார், குடும்பத்தின் சாதி விவரங்கள், வீட்டில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை, வீட்டில் வசிக்கும் தம்பதிகளின் எண்ணிக்கை உள்ளிட்ட கேள்விகள் கேட்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.